ராதே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். காஃபி போட்டிருக்கேன் இன்றைக்கி. அதோட சில டிப்ஸும் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கோ. அதாவது மணத்தக்காளிக்காய் தெரிஞ்சது தான். மணத்தக்காளிக்காய் கீரையை வந்து கூட்டு செஞ்சு சாப்பிட்டோன்னா குடல் புண்ணு, அப்புறம் வாய் புண்ணு இதெல்லாம் நல்லா ஆறும். பசலைக்கீரை இருக்குது இல்லையா, அதை கூட்டு செஞ்சு சாப்பிட்டோன்னா நினைவாற்றல் ரொம்ப அதிகரிக்குமா. ஸோ அது ரெண்டுத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. நாங்கள் மொத்தம் எட்டு பேர் கூட பிறந்தவா. இப்போது ரெண்டு பேர் இல்லை, ஆறு பேர் இருக்கோம். எங்கள் ரெண்டா, அதாவது அண்ணா, முதல்ல அக்கா, அப்புறம் வந்து அண்ணா. அந்த அண்ணா வந்து இங்கே கிட்டக்க தான் இருக்கா, பதினஞ்சு நிமிஷம். பட் ஹெல்த் இஷ்யூனால என்னாலையும் போக முடியல, அவராலையும் வர முடியல. ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவ்வளோதான். அதுக்கு பாருங்களேன், பக்கத்துலேயே இருக்கோம், யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. நானும் போகலாம், அவரும் வரலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் முடியாமல் இருக்கும். அப்படி என்ன பண்ணுறது? அவர் வந்து எப்போவுமே ரொம்ப காமெடியாக பேசுவார். பத்மநாபன்னு பேர், மன்னி பேர் கோதை. இவா வந்து பெரிய அண்ணா மன்னி. இவ வந்து எங்கள் அண்ணா என்ன பண்ணுவா, பழங்கள்லாம் வாங்கி வைப்பா நிறையா. அந்த பழங்கள்லாம் பார்த்துட்டு, கோதை நன்னா இருக்கா, சாரி சொல்கிறது மன்னிச்சுக்கோங்க, அண்ணா மாதிரி பேசுகிறேன். ஏ கோதை பழங்கள்லாம் நன்னா இருக்கா பாரு அப்படின்பா. சரின்னு எங்கள் மன்னி என்ன பண்ணுவா, பழத்தை எடுத்து பார்த்துட்டு, அண்ணா நன்னா இருக்குண்ணா எல்லா பழமும் அப்படின்பா. சரி சரி வச்சுவிடு அப்படியே அப்படின்பா. எங்கள் மன்னிக்கு ஒன்றுமே புரியாது, என்னத்தை வச்சுடுங்கிற, பழங்கள்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னா அப்படின்பா. திரும்பி மறுநாளும் அப்படியே தான் கேட்பா, அதே தான் சொல்லுவாள். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக இது வர மாதிரி இருக்குன்னா, இல்லைண்ணா இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னா, சரி சரி இப்போ கொடுத்துரு, நீங்களாம் அப்படி தானே பண்ணுவேன், நீங்கள் நன்னா இருக்கச்சே யாரும் சாப்பிட மாட்டேன், நன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகிட்டு வரும்போது தான் சாப்பிடுவேன், ஸோ நல்லதை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் எல்லோரும் அப்படின்பா. அதனால் நல்லா இருக்குது அப்படின்னா வச்சுடு அப்படின்பா. அதனால் பழத்தை பார்த்து அந்த மாதிரி எங்கள் அண்ணா ஞாபகம் தான் வரும் எங்களுக்கு. அப்புறம் எங்கள் மன்னியும் வந்து ரொம்ப நல்ல டைப்பு. மன்னி யார் போனாலும் பஜ்ஜி கேசரி இதெல்லாம் பண்ணி கொடுக்காம அனுப்ப மாட்டா, சாப்பாடு போடாமல் அனுப்ப மாட்டா. எந்த டைமுக்கு போனாலும் சரி, என்ன பத்து நிமிஷம் ஆக போகிறது, பேசாமல் இரு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பாக இது பண்ணுவாள். எங்கள் அக்கா வந்து ஒரு கொரட்டூர் அக்கா போயிட்டா. அந்த அக்கா வந்து சொல்லிட்டு போனான், நீங்கள் வந்து அம்மா ஸ்தானத்துலேருந்து நீங்கள் இனிமேல் வந்து எங்களை எல்லாரையும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு. அதை எங்கள் மன்னி இன்னி வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கா. நாங்கள் போனோன்னு நல்லா சமைச்சு போடுறது, அது எங்கள் ஆற்றுக்கு வந்தாலும் பாவம் தன்னால் முடிஞ்சதை செஞ்சு எடுத்துன்னு வந்துடுவா. எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டுட்டு நான் என்ன செஞ்சுன்னு வரணும் அப்படின்னு முதல் நாளே கேட்டுட்டு என்ன பண்ணுவா, செஞ்சுன்னு வந்து கொடுப்பா. பாவம் வந்து நல்ல அன்பாகவும் இருப்பாள் ரெண்டு பேரும்.
அங்கே போகிறச்சே ஆதம்பாக்கத்தில் இருக்கேன், ஆதம் நான் நங்கநல்லூர் இருக்கேன். ஆதம்பாக்கத்துக்கு போகிறச்சே நினச்சி வச்சு வெயிட்டெல்லாம் எதுவுமே தூக்கின்னு வரக்கூடாது, நம்ம வெறுமை வரணும்னு. அங்கே ஆற்றுல வந்து எனக்கு முன்னாடி தேங்காய் இன்றைக்கி தான் விழுந்தது அப்படின்னு சொல்லி பறித்து யார் போனாலும் ஒரு பதினஞ்சு தேங்காய், அது இப்போ கொஞ்சம் காய்க்கலை, அதனால் ஒரு பதினஞ்சு தேங்காயாவது பதினஞ்சு இருபது தேங்காயாவது கொடுக்காம இருக்க மாட்டா. கீழே வந்து வண்டியில் ஏற்றி விட்ருவா எனக்கு. நீ எப்படியாவது நீ ஆற்றுக்கு போயிட்டு அங்கே யாராவது இருப்பா ஹெல்ப்புக்கு அப்படின்பா. சரின்னு நானும் அதெல்லாம் எடுத்துன்னு வந்து இறங்கின உடனே இங்கே யாராவது வெளியில் தான் இருப்பா, அவாக்கிட்ட சொல்லுவேன், சார் எனக்கு முடியாது கொஞ்சம் மாடியில் கொண்டு கொடுத்துட்றா அப்படின்னு. சரின்னு அவள் லிஃப்ட்டு இருக்குது, அதனால் அவள் லிஃப்ட்டில் ஏறி எங்கள் அம்மாவாக இருந்தால் நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மாடியில் இருங்கோ, நீங்கள் கதவை திறங்கோ, நான் உள்ளேயே உங்களுக்கு வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஹெல்ப் பண்ணார். ஸோ முன்பின் தெரியாதவா எல்லோரும் நல்லா ஹெல்ப் பண்ணுறா. ஸோ நம்ம தான் கேட்கணும், தயங்கக்கூடாது. நமக்கு வேணும்னா கேட்டோம்னா கண்டிப்பாக எல்லோரும் செய்வாள். ஏன்னா யாரும் ஒன்றும் கெட்டவா கிடையாது, எல்லோரும் நல்லவா தான். ஸோ நம்ம பயப்படாமல் அவாக்கிட்ட தாராளமாக உதவி கேட்கலாம். மாட்டு பொண்ணுக்கு வந்து எங்கள் அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். சிரிக்க சிரிக்க பேசுகிறார் மாமா அப்படின்பா. அதுக்கப்புறம் எங்கள் மன்னியோட இதுவும் பிடிக்கும், கேசரி பஜ்ஜி. எங்கள் மன்னியோட பஜ்ஜி ரொம்ப ஃபேமஸ்ஸு, அது எல்லாருக்குமே பிடிக்கும். அப்புறம் ஊறுகாய் கிறுகாய் அது இதுன்னு போனால் ஒரு வெயிட் ஆகிடும். அவ்வளோ கொடுத்து அனுப்பிச்சிடுவா காய்கறி. வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டா பாவம். ஏதோ இந்த மாதிரி உறவுகள் இருக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் உடம்பாக இருந்தாலும் ஏதோ பேசி கீசி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால் thanks for வாட்சிங் my channel. Subscribe me please. Radhe Krishna. நமஸ்காரம். தொடரும்.